அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் simple tamil facts. நமக்கு தங்கம் பணம் நிறைய சேரணுமா, தாராளமாக நம்மக்கிட்ட இருக்கணுமா? அதுக்கு தாமரைப்பூ பரிகாரம். தாமரைப்பூ வச்சு ஒரு வழிபாடு நம்ம செய்ய போகிற எளிமையான சூட்சுமம் தான் இந்த தங்கம் சேருவதற்கும் பணம் சேருவதற்கான ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி. நம்முடைய கா கஷ்ட காலத்தில் நமக்கு எதுங்க உதவி செய்யும்? நம்மக்கிட்ட இருக்க தங்கம். நம்ம என்ன பண்ணுவோம்? ஏதாவது ஒரு கஷ்டம்னா நம்மளுடைய நகையை எடுத்துகிட்டு போயிட்டு இந்தி படிக்க வைப்போம். அதுக்கப்புறம் எப்போ பணம் வருதோ அப்போ போய் அந்த நகையை அடகு வச்ச நகையை மூட்டுட்டு வருவோம். அப் அதுக்காக நம்மளுடைய கஷ்டத்தை போக்குவதற்காக நமக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த தங்க நகைகள். அதோட ஒரு பெண்ணிடம் அதிக அளவு தங்க நகை இருந்திருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பெண்ணிற்கு அது ஒரு பெரிய தைரியமாக இருக்குங்க. அவங்க கிட்ட அது ஒரு பொக்கிஷமாகவே நினைப்பாங்க. அதோட அந்த பெண் அந்த நகையை போட்டுட்டு ஒரு ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடும். அந்த ஃபங்க்ஷனில் அவங்க போட்டுட்ருக்க நகைக்கு தான் எப்போவுமே யா எல்லாருக்குமே இது நடந்திருக்கோங்க. அவங்க போட்டிருக்க நகையை வச்சு தான் அவங்கள எடை போடுவாங்க. கண்டிப்பாக இது எல்லாருக்கும் மனசில் இருந்திருக்கும், நான் சொல்லிட்டேன், அவ்வளவுதான். அந்த மாதிரி அந்த நகை தான் அந்த பெண்ணுக்கு மதிப்பு மரியாதையும் கொடுக்கும். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தங்க நகைகள் அதிக அளவில் நம்மக்கிட்ட சேரணுமா, அடமானத்திற்கு போகாமல் இருக்கணுமா, என்ன பண்ணலாம்? தாமரைப்பூ. இதை எப்போ பண்ணணும் அப்படின்னா தசமி திதி அன்னைக்கு தாங்க. இந்த இந்த ஃபஸ்ட்டு நான் ரெண்டு இதுவாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இது ஃபஸ்ட்டு டிப்ஸ்னு வச்சுக்கலாம். இந்த வழிமுறை வந்து தசமி திதி அன்னைக்கு தான் நீங்கள் செய்யணும், வேறு எந்த நாள்லையும் செய்யக்கூடாது. மாதத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய தசமி திதி அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்க நகையை, குட்டியூண்டா இருந்தால் கூட போதுங்க, ஒரு கம்மல் திருகாணியாக இருந்தால் கூட போதும், மூக்குத்தியாக இருந்தால் கூட போதும், ஒரு குண்டுமணி தங்கம் நமக்கு தேவை, அதை எடுத்துக்கோங்க. இப்போ அதை எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணதாக இருந்தால் என்ன பண்ணணும்? அதை வாஷ் பண்ணணும் இல்லையா? ஒரு மஞ்சள் உப்பு கலந்த தண்ணீரில் போட்டு அதை வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அதில் என்ன பண்ணுறீங்க, அடுத்து காய்ச்சாத பால் அதில் போட்டு சுத்தம் பண்ணிவிடுங்க. சுத்தம் பண்ணிவிட்டு மூன்றாவதாக பன்னீர் பன்னீர் இருந்தால் அதில் போட்டு அந்த நகையை சுத்தம் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டிங்களா? ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, ஒரு பெரிய தாம்பலம், தாம்பலம்னா தட்டுங்க எடுத்துக்கோங்க. அதில் சிகப்பு மலர், தாமரையிலேயே சிகப்பு கலரில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப இந்த பூ வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப விருப்பமான பூ.
இந்த பூ வந்து தண்ணியில் இருந்ததுன்னா வாடவே வாடாது. இந்த தாமரை வீட்டில் இருந்தால் உங்களுக்கே தெரியும், மகாலட்சுமி எதில் அமர்ந்து இருப்பாங்க, தாமரை மலரில் தான். அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அந்த அதுலேயே வந்து நிறைய கலர் இருக்குது. நமக்கு தேவை சிவப்பு கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, டார்க் பிங்க்குன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி செந்தாமரை மலர் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுதான் அந்த மலரை தாமரை மலர் வாங்கிட்டு வாங்க. பூக்கடையில் சொல்லி வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை உங்கள் கண்ணில் எப்போவாது பூக்கடைக்கு போகும்போது கிடச்சிதானே டக்குன்னு வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்துட்டு அந்த இதழை உதிர்த்துக்கோங்க. உதிர்த்துட்டு அந்த தட்டில் ஃபுல்லாக பரப்பி விட்டுடுங்க. அந்த தாமரை இதழை பரப்பிட்டு அதுக்கு நடுவில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு குண்டுமணி தங்கம், அதை எடுத்து வச்சிடுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, வாசனையாக வாசனை மிகுந்த என்னது ஜவ்வாது, பச்சை கற்பூரம் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்களேன். இதெல்லாம் மகாலட்சுமிக்கு விருப்பமான பொருள்ங்க. அத்தர் அத்தர் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, அந்த ஜவ்வாது க பச்சை கற்பூரம்லாம் வாங்கி வச்சிங்க இல்லையா, அதை என்ன பண்ணுங்க, நல்லா பொடி பொடியாக தான் இருக்கும், அதை பொடி பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தட்டில் கொட்டிடுங்க. ஜவ்வாது பொடியை தூவிடுங்க, அந்த பச்சை கற்பூரம் பொடியும் தூவிடுங்க. இப்போ நீங்கள் பதினெட்டு முறை ஒரு மந்திரத்தை சொல்லணுங்க. அந்த தங்க நகைக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். எப்படி? ஓம் ஹைம் ஹரீம் ஸ்ரீம் நமக அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு முறை நீங்கள் அந்த தங்க நகைக்கு அந்த தாமரை இதழ் இல்லையா, ஏற்கனவே கொஞ்சம் பரப்பிட்டீங்க, கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதில் அர்ச்சனை பண்ணுங்கள் ஒரு எயிட்டீன் டைம்ஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய வேண்டுதலை சாமிக்கிட்ட சொல்லுங்கள். என்னென்ன, இந்த நகை இதே மாதிரி நிறைய சேரணும், அடகு போன என்னுடைய எல்லா நகையும் திரும்ப கிடைக்கணும், அந்த மாதிரி வேண்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பூஜையை நிறை நிறைவு பண்ணிவிடுங்க. ஒரு மஞ்சள் கலர் துணியோ இல்லை ரெட் கலர் துணியோ எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட எது இருந்தாலும் ஓகே. அதில் ஃபுல்லாக அத்தர் அத்தர்னு இருக்கும். அதை அது அதை வந்து அப்படியே அந்த துணியில் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடுங்க. சும்மா தேய்ச்சி விட்டுருங்க, வாசனையாக இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க, அதில் முடிஞ்சால் ஜவ்வாது தூளை கூட கொஞ்சம் சேர்த்து விட்டுடுங்க. சேர்த்துட்டு இந்த நம்ம பண்ணோம் இல்லையா, தட்டில் வச்சு சாமிக்கிட்ட வேண்டணும் இல்லையா, மகாலட்சுமி கிட்ட, அந்த தங்க நாணயம், அந்த பூ இதழ், தாமரை பூ இதழ், இது எல்லாத்தையுமே அந்த துணியில் வச்சு மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு நம்ம வந்து நகை வைப்போம் இல்லையா, அந்த இடத்துல எடுத்துமே வச்சுடுங்க. ஒரு கற்பூர தீபம் காமிங்க, இல்லை ஒரு ஊதுவத்தி கூட காமிங்களேன். பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய கல்லா பெட்டியோ இல்லைன்னா நகை வைக்கிற பெட்டிலையோ வச்சுடுங்க. இல்லை அந்த நகையை நான் போட்டுக்கிற நகை அப்படின்னா அந்த நகையை மட்டும் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த நம்ம மற்றதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த தட்டில் என்னென்ன வச்சோம், ஜவ்வாது பொடி, பச்சை கற்பூரம், அதுக்கப்புறம் தாமரை இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை மட்டும் கூட நீங்கள் மூட்டை மாதிரி கட்டி எடுத்துன்னு போயிட்டு நகை வைக்கிற இடத்துல வச்சுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சு எடுத்தீங்கன்னா இந்த தாமரை இதழ், ஜவ்வாது பொடி, இந்த பச்சை கற்பூரம்லாம் இருக்குது இல்லையா, அந்த மூட்டை, அதை நீங்கள் அங்கேயே வச்சிடுங்க.
அதாவது தங்கம் வைக்கிற இடத்துலையே வச்சுட்டிங்கன்னா நம்ம வீட்டில் தங்கம் வாங்குவதற்குரிய வருமானம் பெருக ஆரம்பிக்கும். அதோட அடமானத்தில் இருக்கும் நகையும் சிறிது சிறிதாக வீட்டிற்கு திரும்பும், திரும்பக்கூடிய சூழ்நிலை நமக்கு ஏற்படும். இது மிக எளிமையான பரிகாரம் தாங்க. தாமரை பூ மட்டும்தாங்க நமக்கு இதுக்கு வேணும். இது இருந்தால் போதுங்க. தசமி திதியாக பாருங்கள், இந்த இந்த சூட்சுமத்தை பெண்கள் வீட்டில் செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. அவ்வளவுதாங்க. இது ஒரு டிப்ஸ். அடுத்து இன்னொரு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போது நமக்கு இந்த தாமரைப்பூக்கு இன்னும் மகத்துவம் நிறைய இருக்குங்க, சொல்லிகிட்டே போகலாம். இப்போது இந்த தாமரைப்பூ இருக்கு இல்லையா, நமக்கு பண வரவை தரும், தங்கம் தாராளமாக சேரும்னு சொன்னேன். இப்போது வெள்ளிக்கிழமையில இது வந்து ரெண்டாவது டிப்ஸ் மாதிரி வச்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமையில தாங்க இந்த இது பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே கண்ணை மூடிட்டு நீங்கள் தாமரைப்பூ மலர் வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்து எப்படி வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவோம் இல்லையா, மகாலட்சுமிக்கு வச்சு விட்டுடுங்க. அப்படியே உங்ககிட்ட நிறைய பூ இருந்ததுன்னா தாமரை பூவால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க, பயங்கர விசேஷம். தாமரை பூ வந்து அதே மாதிரி உருளி இருந்தால் உருளியும் வைக்கலாம். அதை பற்றி தான் இப்போ நான் சொல்லிட்டு வரேன். நீங்கள் அப்படி இல்லை பூக்கார், நீங்கள் எந்த கடையில் பூ வாங்குவீங்களோ அவங்கக்கிட்ட சொல்லி வச்சாலும் அவங்க முன்னாடியே போவாங்க இல்லையா, அப்போ வாங்கிட்டு வந்து உங்களுக்காக அதை வந்து எடுத்து வச்சுருப்பாங்க பத்திரமா. அதனால் நீங்கள் முன்னாடியே சொல்லி வச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னா மகாலட்சுமிக்கு அந்த தாமரை பூவை கம்பல்சரி போடணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு நீங்கள் வந்துடுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா அந்த மலரால் நீங்கள் பூஜை செய்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பண கஷ்டம் இருக்கவே இருக்காது, கடன் சுமை காணாமலே போயிடுங்க. ஏன்னா அந்த பூவுக்கு அப்படி ஒரு மகத்துவம். இப்போ உருளி, நம்ம வீட்டில் எல்லாருமே உருளி வைப்பாங்க. அந்த உருளி இல்லைன்னா அகலமான கண்ணாடி பவுல் அது கூட எடுத்துக்கோங்க. இல்லை பீங்கான் பவுல் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு அகலமாக இருக்கணும் ஒரு பாத்திரம், அவ்வளோதான். ஸ்டீ அதாவது எவர் சில்வர் மட்டும் வைக்காதீங்க. இப்போது நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி எடுத்து நம்ம அதில் என்ன போடுவோம், பூ போடுவோம் இல்லையா, அந்த மெத்தடு தான் நம்ம இப்போ ஃபாலோ பண்ண போகிறோம். என்ன அதில் என்ன கொஞ்சம் வித்தியாசமாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் அந்த உருளியே எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான தண்ணீர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதில் பன்னீர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க, துளசி போட்டுக்கோங்க. முடிஞ்சால் அதில் ஒரு ரெண்டு ஏலக்காய் நல்லா அது உள்ளே இருக்குது பார்த்தீங்களா அந்த சீடு, அதை நல்லா நொ அப்படியே நம்ம மிக்சியில் போட்டால் மாவு மாதிரி வரும், அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. அதை கூட இருந்தால் ஒரு ஏலக்காய் இருந்தால் கூட போதும். அதோட விதையை நல்ல வாசனை வரணும், அந்த மாதிரி அந்த தண்ணியில் போட்டுடுங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுடுங்க. இப்போ நீங்கள் துளசி இலை இருந்தால் அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்களா, கிட்டத்தட்ட இந்த இது வந்து ஒரு தீர்த்தம் மாதிரி. உங் நீங்கள் பெருமாள் கோயில் போயிருக்கீங்க அப்படின்னா அந்த தீர்த்தம் உங்ககிட்ட இருக்குன்னா அதையும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. இல்லையா நீங்களே கூட இந்த பச்சை கற்பூரம், துளசி, தண்ணீர் இதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி தீர்த்த மாதிரி வச்சு கூட இந்த இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிவிடுங்க. பெருமாள் தீர்த்தம் ஊற்றணும், ஊற்றுனா இன்னும் கொஞ்சம் நம்மக்கிட்ட செல்வ கடாட்சம் நிறையும் அப்படின்றதுக்காக இது எக்ஸ்ட்ராவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், அழகான தாமரை பூவை எடுத்துக்கோங்க. அதை அழகாக அப்படியே பிரித்து விடுங்க. நல்லா மலர்ந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தாமரை பூ. நீங்கள் ஒரிஜினல் நான் சொல்கிறேன், பிளாஸ்டிக்லலாம் விற்கிது, அதெல்லாம் போடக்கூடாதுங்க. நீங்கள் நான் சொல்கிறது ஒரிஜினல், கடைக்காரர்கிட்ட சொல்லி வாங்கி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வீட்டில் இதை பண்ணணும். அந்த உருளியில் நியூவாக ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும். அதை நல்லா பிரித்து விட்டிங்கன்னா அழகாக இருக்கும். அந்த அழகான தாமரை பூவை அப்படியே அந்த உருளியில் வச்சுடுங்க. இதை எங்கே வைக்கணும்? ஹாலில் நடுவில் வச்சுடுங்க. ஒரு ஸ்டூல் போட்டு டக்குன்னு பார்த்தா தெரியணும் அந்த உருளி. அந்த மாதிரி அந்த அந்த கிண்ணத்தை வேணால் நீங்கள் கொஞ்சம் குங்கும மஞ்சள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த தாமரை பூ வந்து நம்ம இந்த தண்ணீரில் போட்டோம் இல்லையா, மூணு நாலு நாளைக்கு அப்படியே வாடாமல் இருக்குங்க. அந்த பூவை நீங்கள் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. அதே மாதிரி அந்த தண்ணீர்லாம் நம்ம வந்து சுத்தமாக தான் இருக்கும். தண்ணீர் சுத்தமாகிடுச்சுன்னா இருந்ததுன்னா, அதில் அழுக்கெல்லாம் படாமல் இருந்ததுன்னா அதையும் நீங்கள் நாலு நாளைக்கு மாற்ற வேணாம், அப்படியே வச்சுடுங்க. இது என்ன பண்ணும் நமக்கு அப்படின்னா, ஒரு ஒரு எதிர்மறை ஆற்றலை எல்லாம் கிளென்சிங் செய் செய்யுங்க. அதோட பிரபஞ்சத்தில் இருக்கும் நேர்மறை ஆற்றலை ஈர்த்து நம்ம வீட்டிற்கு கொடுக்கும். ஒரு ஆண்டனா மாதிரி நமக்கு அது செயல்படும். வீட்டில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனையை சரி செய்யுங்க. சண்டை சச்சரவை குறைக்கும், சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். நிறைய வீடுகளில் பயங்கரமாக குழப்பம் இருக்கும். சில வீடுகளில் நோய் நொடி பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணுங்க. வீட்டில் இருப் இருக்கிறவங்க எப்பவுமே ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த விஷயம் நம்ம பண்ணால் சோம்பேறித்தனம் காணாமல் போயிடும். வீட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. இந்த மாதிரி நீங்கள் தாமரை பூவை இது மாதிரி உருளியில் வைக்கிறதோ, இல்லை சாமிக்கு வைக்கிறதோ, இல்லை அந்த நகை சொன்ன இல்லையா அந்த மாதிரி பூ பூவால் அந்த தாமரை பூவால் அர்ச்சனை பண்ணுறதோ பண்ணால் வீட்டில் ஒரு நல்ல தீர்வை தீர்வு கிடைக்கும் நமக்கு. அதே சமயத்தில் அந்த தீர்வை இந்த தாமரைப்பூ கொடுக்குங்க. தாமரைப்பூ கிடைக்கும் பொழுதெல்லாம் கட்டாயமாக நீங்கள் வாங்கி இந்த மாதிரி செய்யுங்க. செஞ்சிங்கன்னா உங்களுக்கு எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் காணாமல் போயிடுங்க. அதோட சப்போஸ் சிவப்பு நிறத்தில் பூ, இந்த தாமரைப்பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சிவப்பு நிறம் தான் மெயினாக இந்த பரிகாரத்துக்கெலாம் வேணும். அப்படி இல்லை சிவப்பு மலர் எனக்கு கிடைக்கல அப்படின்னா, அதான் சிவப்பு தாமரை, நீங்கள் என்ன பண்ணுங்கள், பன்னீர் வாசம் வீசும் இல்லையா, ரோஜா பூ பார்த்துருக்கீங்களா, பன்னீர் ரோஜான்னு சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் அந்த உருளியில் மிதக்க விடலாம். அதுவும் வந்து நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடியது தாங்க.
ஆனால் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தாமரைக்கு தான் கொடுக்கணும். அது இல்லாத பட்சத்தில் நீங்கள் ரோஜாவை அந்த உருளியில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தாமரை பூவால் செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் என்ன நடக்கும் அப்படின்னா, அதோடு நீங்கள் தாமரை பூ வந்து சாமிக்கு செலுத்தி வணங்குறீங்க. இப்போ நீங்கள் ஏதாவது சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னாலும் அந்த தாமரை பூ மேலே வச்சு எடுத்து நீங்கள் செலவு பண்ணலாம். கண்டிப்பாக நல்ல விஷயத்துக்கு தான் அந்த பணம் செலவாகும். அதே மாதிரி அந்த தாமரை பூவால் நமக்கு என்னென்ன நல்லது நடக்கும் அப்படின்னா, மகாலட்சுமி அதாவது ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நீங்கள் நான் அதை எப்படி சொல்கிறது, நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு சந்தோஷம், சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கிறது, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறது, சண்டை சச்சரவு எதுவுமே வராது. வீட்டில் பணம் எனி டைம் கிட்டத்தட்ட மகாலட்சுமி இரண்டு மடங்கு சந்தோஷப்படுவாங்க. மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு கண் திற க கண் அதாவது கண் திறந்து பார்க்குறதே பெரிய விஷயம். அதுலேயும் இவங்க வந்து நம்ம வீட்டில் தங்கிடுவாங்க. கிட்டத்தட்ட இரண்டு மடங்கு நமக்கு அருள் புரிவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மகாலட்சுமி இரு இது தாமரைப்பூ இருந்தால் மகாலட்சுமி ரொம்ப ரொம்ப. அதனால தான் திருப்பதிலாம் பார்த்தீங்களா, மகா மகாலட்சுமி கோயில் இருக்கு இல்லையா கீழே, அங்கே போகும்போது தாமரைப்பூ விற்பாங்க பார்த்துருக்கீங்களா? நிறைய பேர் தாமரைப்பூ வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க. அப்புறம் தாமரைப்பூ அந்த மாலையெல்லாம் வந்து வாங்கிட்டு போய் கொடுப்பாங்க மகாலட்சுமிக்கு. பார்த்துருக்கீங்கல்ல, நம்ம கூட போகும்போது வாங்கிட்டு போவோம் இல்லையா, அதே தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பூ. அதனால் அந்த தாமரைப்பூ வச்சு நம்ம வீட்டில் எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் பண்ணிங்கன்னா வீட்டில் அந்த வாசனை வீட்டில் இருந்தாலே போதுங்க, கேட்கவே வேண்டாங்க. அதோட பலன் எக்கச்சக்கம், ரெட்டிப்புன்னு கூட சொல்லக்கூடாது, பல மடங்குன்னு சொல்லணும். நன்றி.